கடவத்த மீரிகம அதிவேக நெடுஞ்சாலையின் கட்டுமான பணிகள் மீண்டும் செப்டம்பர் பதினேழில் ஆரம்பம் என்பதான செய்தி. எனவே இரண்டாயிரத்தி இருபத்தி இரண்டாம் ஆண்டின் நடுப்பகுதியிலிருந்து பொருளாதார நெருக்கடி காரணமாக நிறுத்தப்பட்டிருந்த மத்திய அதிவேக நெடுஞ்சாலையின் கடவத்தை மற்றும் மீரிகம இடையேயான பகுதியின் கட்டுமான பணிகள் எதிர்வரும் பதினேழாம் தேதி மீண்டும் தொடங்கப்பட இருக்கிறது. ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க கட்டுமான பணிகளை தொடங்கி வைக்க உள்ளதோடு மேலும் இந்த திட்டத்தை மீண்டும் தொடங்க சீனாவின் ஏற்றுமதி இறக்குமதி வங்கியிடமிருந்து ஐநூறு மில்லியன் அமெரிக்க டாலர் கடன் பெறப்பட்டிருக்கிறது. முப்பத்தேழு கிலோமீட்டர் நீளம் கொண்ட இந்த பாதையின் கட்டுமான பணிகளை இரண்டாயிரத்தி இருபத்தி எட்டாம் ஆண்டின் நடுப்பகுதியில் நிறைவு செய்ய திட்டமிடப்பட்டிருக்கிறது. இத்துடன் கடவத்தை இடை மாறும் வழி மற்றும் கடவத்திலிருந்து அதிவேக நெடுஞ்சாலையின் முதல் ஐநூறு மீட்டர் கட்டுமான பணிகளும் தொடரும் என்பதான தகவலையும் நாங்கள் இவ்வாறு அவதானிக்கின்றோம். இதே நேரத்தில் அக்டோபர் முதல் அனைத்து நீண்ட தூர பஸ்களுக்கும் போக்குவரத்துக்கு முன்பு அடிப்படை தர பரிசோதனை மேற்கொள்ளப்பட இருப்பதாக இன்னும் ஒரு செய்தியை நாங்கள் அவதானிக்கலாம். எனவே டிபார்ட்மெண்ட் ஆஃப் மோட்டார் டிராபிக் இது தொடர்பான தகவலை அறிவித்திருக்கிறது. மோட்டார் வாகன போக்குவரத்து திணைக்களம் அக்டோபர் முதல் அனைத்து நீண்ட தூர பஸ்களும் போக்குவரத்து பயணத்தை தொடங்குவதற்கு முன்பு அடிப்படை தர பரிசோதனைக்கு பயன்படுத்த வேண்டும் என்ற புதிய திட்டத்தை ஆரம்பிக்க உள்ளதாக மோட்டார் போக்குவரத்து திணைக்களம் தெரிவிக்கிறது. முதல் கட்டமாக பெஸ்டியன் மாவத்தை பஸ் தரிப்பிடம் மற்றும் மாக்கும்புர பல்நோக்கு பஸ் தரிப்பிடத்தில் தேசிய போக்குவரத்து ஆணைக்குழுவின் மேற்பார்வையின் கீழ் ஆய்வுகள் மேற்கொள்ளப்படும். நீண்ட தூர சுற்றுலா பஸ்களுக்கும் இந்த திட்டம் பொருந்தும். ஆய்வு செய்த அனுமதி பத்திரம் இல்லாமல் எந்த சுற்றுலா பஸ்ஸும் பயணிக்க அனுமதிக்கப்படாது என்பதை அதிகாரிகள் உறுதிப்படுத்துகிறார்கள். எனவே இந்த முயற்சியின் ஒரு பகுதியாக நூறு கிலோமீட்டருக்கு மேல் பயணிக்கும் பஸ்கள் புறப்படுவதற்கு நாற்பத்தெட்டு மணி நேரத்துக்கு முன்பே தகுதிச் சான்றிதழை பெற வேண்டும். ஒரு சுற்றறிக்கை மூலம் தேவையான வழிகாட்டுதல்களை வெளியிடும் பணியில் மோட்டார் போக்குவரத்து திணைக்களம் ஈடுபட்டிருக்கிறது. நாடு முழுவதும் இந்த திட்டம் விரிவுபடுத்தப்படும் போது மோட்டார் போக்குவரத்து திணைக்களம் வாகன பழுதுபார்க்கும் மையங்களையும் ஆய்வு செய்யும், தொடர்புடைய சோதனைகளை நடத்தும் மற்றும் தகுதிச் சான்றிதழ்களை வழங்கும் தகுதிச் சான்றிதழ்களையும் வழங்கும். நாடு முழுவதும் இந்த முறையை செயற்படுத்த ஏற்கனவே நடவடிக்கைகள் நடந்து வருகின்றன. அதிகாரிகள் இதனை உறுதிப்படுத்தி இருக்கிறார்கள். இதே நேரம் மற்றொரு செய்தி குறித்த அவதானத்தினை செலுத்தலாம். எல்லா பஸ் விபத்தில் படுகாயமடைந்து சிகிச்சை பெற்று வந்த பெண் உயிரிழப்பு என்பதான செய்தியை தமிழன் பத்திரிகை கொண்டு வருகிறது. எல்லா பிரதேசத்தில் இடம்பெற்ற பஸ் விபத்தில் படுகாயமடைந்து பதுளை போதனா வைத்தியசாலை அவசர சிகிச்சை பிரிவில் சிகிச்சை பெற்று வந்த பெண் ஒருவர் நேற்று முன்தினம் உயிரிழந்துள்ளதோடு மரணித்தவர்களின் எண்ணிக்கை பதினைந்தாக உயர்வடைந்திருக்கிறது. கடந்த வாரம் எல்லா பிரதேசத்தில் இருபத்தி நான்காம் கட்டை பிரதேசத்தில் இடம்பெற்ற வாகன விபத்தில் பதினைந்து பேர் உயிரிழந்து மேலும் பதினெட்டு பேர் காயமடைந்து பதுளை வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டுள்ள அதேவேளை வைத்தியசாலையின் அவசர சிகிச்சை பிரிவில் அனுமதிக்கப்பட்டு சிகிச்சை பெற்று வந்த தங்கலை வானர சபையின் ஊழியரான நாற்பத்தொரு வயதுடைய நாமலி கமகே என்பவரே சிகிச்சை பலனின்றி இவ்வாறு உயிரிழந்திருக்கிறார். இவரது சடலத்தை சட்ட வைத்திய பரிசோதனையின் பின்னர் உறவினர்களிடம் கையளிக்க உள்ளதாக பதுளை போதனா வைத்தியசாலை வைத்திய அதிகாரிகள் மேலும் குறிப்பிட்டிருக்கிறார்கள். இதே நேரத்தில் மாரவில கடற்கரையில் ஆணொருவரின் சடலம் மீட்கப்பட்டிருப்பதான ஒரு செய்தி வெளியாகிறது. மாரவில முத்துக்கட்டுவ கடற்கரையில் தலை, கைகள் மற்றும் கால்கள் இல்லாத ஒரு உடல் கண்டெடுக்கப்பட்டதாகவும் உடலின் ஒரு பகுதி மட்டுமே நீல நிற காற்சட்டை அணிந்திருந்ததாகவும் மாரவில போலீசார் தெரிவிக்கிறார்கள். மீட்கப்பட்ட உடல் ஒரு ஆணுடையதாக இருக்கலாம் என்று சந்தேகிப்பதாக போலீசார் தெரிவிக்கிறார்கள். மாரவில பதில் நீதவான் முதற்கட்ட விசாரணைகளை மேற்கொண்டதன் பின்னர் மாரவில போலீசார் சம்பவம் குறித்து மேலதிக விசாரணைகளை மேற்கொண்டு வருகிறார்கள் என்பதும் தமிழன் பத்திரிகையில் வெளியாக இருக்கிற மேலதிக தகவலாக அவதானிக்கலாம்.